அதை விட யாழ்ப்பாணம், அதை விட பருத்தித்துறை, என்ன பருத்தித்துறை, அப்படி அஞ்சு கட்டியிருக்கிறோம். நாளைக்கு பின்னர்த்துக்குள்ள முழுக்க கட்டிடுவோம். ஃபைனல் முடிச்சிடுவோம்.
யாழ்ப்பாணத்தில் மட்டுமா வடகிழக்கில் எல்லா இடமும் போட்டிருக்காங்க?
இல்லை, கிழக்குலையும் போட்டு கொண்டிருக்கணும். வவுனியா கட்டுப்படுது, அங்கே கிழக்குலையும் கட்டுப்படுது, திருவண்ணாமலையும் கட்டுப்படுது. நாளைக்கு வடக்கு கிழக்கு முழுக்க போகிறோம்.
எந்தெந்த பிரதே உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்க முடியும் என்று எதிர்பார்க்கிறீங்க?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறீங்களா இல்லை முழுக்க?
முழுக்க.
எல்லாரும் மடமையாக சொல்கிறது பதினேழையும் பிடிப்போம் வந்து அந்த இம்பாசிபிள் தானே நான் நினைக்கிறேன். இந்த முறை ஒருத்தருக்குமே ஆட்சி அமைக்கிற அளவுக்குரிய இது வராது. இப்போ அதான் ரியாலிட்டி. சும்மா ஒரு மணி சொல்லலாம் நாங்கள் பதினேழையும் பிடிப்போம் வந்து வரான்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் பெரும்பாலும் ஒரு ஒரு அறுபது வீதமாவது எங்களுக்கு மெஜாரிட்டி வரும் வந்து எதிர்பார்க்குறேன்.
சில வேளைகளில் உங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காத சபைகளில் கூட்டணி அமைப்பதாக இருந்தால் எந்தெந்த கட்சியோட கூட்டணி அமைக்க அமைக்கின்ற பிளான்கள் எதுவும்?
நாங்கள் இப்போ யோசிக்கிறோம்னா போன முறை பாராளுமன்ற தேர்தலில் எல்லாரும் எனக்கு அடிக்கல. கடைசி என்ன நடந்ததுன்னு சொன்னால் தமிழற்ற கதிரைகள் இல்லாமல் போய் ஒரு தேசிய என்பிபி இப்போ நான் பாராளுமன்றத்தில் நாங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கதைக்க வழிக்கிடைக்கு மற்ற பக்கம் இருந்து கத்துறேன்டா யாழ்ப்பாணம் எங்கள்கிட்ட என்று சொல்லி ஒரு கதை வந்து என்பிபி கதைக்கணும். ஸோ அப்போ இந்த முறை நாங்கள் அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன்னு சொன்னால் நான் எந்த தமிழ் கட்சியோடையும் சேர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று நாங்கள் இப்போ சில நேரம் யோசிக்கலாம். இப்போ நாங்கள் என்பிபி கட்சியோக்கு நாங்கள் ஓட் போட்டால் தான் அதை வந்து உள்ளூராட்சி சபையில் எதுவும் செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். நான் இந்த டிசிசி மீட்டிங்லையும் நான் நடைபெறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தவிர பாராளுமன்றத்திலையும் நான் கதைக்கிற சில விஷயம் பார்த்துருப்பீங்க. நான் எல்லாமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட தான் கதைக்கிறேன். நான் எடுத்து பார்த்தா வடக்கு மாகாண சபைக்கு சரியான குறைவாக தான் வருது. வடக்கு மாகாண சபைக்கு நான் இப்போ எஜுகேஷனை பார்த்தா நாலு தசம் அஞ்சு வீதம் தான் மொத்தத்திலேயே நாலு தசம் அஞ்சு வீதம் தான் எங்களுடைய யாழ்ப்பாணத்தை தந்திருக்கிறேன். கிழக்கு மாகாணத்துக்கு அஞ்சு தசம் நாலு வீதம். இப்போ விவசாயத்துறை எடுத்து பார்த்தா சைபர். மற்றது இப்போ எங்கள் சுற்றுலாத்துறை எடுத்து பார்த்தா இப்போ மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னா அந்த புத்தகத்தை பற்றி கே கேட்டால் ஒருத்தருமே பதில் சொல்கிறாங்க இல்லை. இப்போ எங்கள்கிட்ட மீன்பிடிக்கு பார்த்தீங்கன்னா மீன்பிடிக்கு நாலு லட்சத்தி எண்பது சாரி நானூற்றி எண்பது மில்லியன் இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்தில் இருக்கு. அமைச்சர்கிட்ட கேட்டால் அமைச்சர் அது பதில் சொல்றாரு இல்லை எங்க அந்த காசாமாண்டு. ஆனால் சொல்றாரு இப்போ குறியட்டுவானுக்கு தன் பௌத்தலிய சல்லியில அஞ்சு பில்லியன் அல்லது அஞ்சு பில்லியன் இல்லை அஞ்சூறு மில்லியன்ல தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போ சிலதுகள் அந்த புத்தகத்திலையும் இல்லை. மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்ல இருநூற்றம்பது மில்லியன் தாண்டின சகலதையும் அந்த புத்தகத்துல இருக்கணும். என்றால் இப்ப அரசாங்கத்தின் இதுவும் படி பார்த்தேன், அவை சொல்ற கதையும் படி பார்த்தா தாங்களே எல்லாத்தையும் செல்ல செய்வோம் வந்து தேவையில்லைன்னு சொல்லினோம். நினைக்கிறேன் நல்ல ஒரு ஒப்போசிஷன் இருக்கணும்ன்றதால நான் நினைக்கிறேன் இந்த முறை தற்சமயம் வெல்லாத இடங்கள்ல வேற ஒரு தமிழ் கட்சி ஒன்று வெல்லமா இருந்தா அவைக்கு நாங்க சப்போர்ட் கொடுக்கறதுக்கு தயாராகும். தற்சமயம் எனக்கு மெஜாரிட்டி இருந்து ஒரு ஒரு தமிழ் கட்சி சேர்ந்தா காணுமெண்டா நாங்கள் அதோட சேர்றதுக்கு இருக்கோம். முக்கியமா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இப்ப என்னோட வடிவா கதைக்கிறார். அது மாதிரி டிஎன்ஐயும் சில நேரங்களில் வடிவாக கதைக்கிறது. அப்படி நான் தமிழர் இதுல நான் ஒற்றுமையா நிற்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருக்கிறேன். இது மட்டுமில்ல, பாராளுமன்றத்தில் ஆறு எம்பி மேலும் இருக்கிறோம். அதுல மூன்று பேர் தமிழ் தேசிய கட்சியில நிற்கிறோம். தமிழ் தேசியம் கதைக்கிறது நான் வந்து ஸ்ரீதரன் ஐயா வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து இவ்வளவு நாளும் என்னோட கதைக்கல, பட் இப்ப அவர் என்னோட கதைக்கிறவர்.
அப்படியா உள்ளதுல நானும் கூட யோசிக்கிறேன். தச்சம் எனக்கு என்ன யாராவது பிடிக்காட்டி நீங்கள் இன்னொரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்கிறது நல்ல நினைக்கிறேன். அதான் இந்த அபிப்பிராயம்.
கட்சிகளாக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேட்பாளர் பற்றாக்குறை இருப்பதாக ஒரு பரவலான செய்தி இருக்கிறது. உங்களோட சுயேட்சை குழுவாக இருக்கிற காரணத்தினாலும் முதலாவது உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பதனாலும் வேட்பாளர் பற்றாக்குறை இருக்கிறதா அல்லது போதுமான வேட்பாளர்கள் இருக்கிறார்களா?
இது இப்போ என்னென்றால் உண்மையாக எங்களுக்கு காசு தான் சரியான பிரச்சனையாக இருக்குது. நான் நேற்று வரைக்கும் நான் எல்லார்ட்டையுமே ஃபைவ் தௌசண்ட் கேட்குறது, நான் சரியான ஓப்பன். ஆனால் என்னென்றால் இப்போ முன்னாள் போராளிகள் மற்றது கூலி தொழில் செய்கிறார்கள் எல்லாரையும் நாங்கள் இணைச்சிருக்கிறோம் இதில். அதில் அப்போ அவைகிட்ட ஐயாயிரம் ரூபா கேட்கல. எனக்கு இந்த விடிய ஒரு கோல் வந்து சரியான கவலையான விஷயம் என்றால், டாக்டர் நான் தென்மராட்சியிலேருந்து காய்க்கிறேன், ஒரு டூ தௌசண்ட் பேங்க்ல இப்போ போடுறதுக்கு நிற்கிறேன். அப்போ நான் சொல்றேன், நீங்கள் எந்த இதில் கேட்கறதுக்கு வேறு எடுக்க எடுத்திருக்கீங்க? இல்லை, நாங்கள் ஒன்றுலையுமே என்ன எடுக்கல எங்களை. ஆனால் நான் டாக்டர் என்னோட இந்தியான் நேற்றையான் கூலி சம்பளத்துல இந்த ரெண்டாயிரம் இருக்கு போடுறதுக்கு எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இப்போ ஒன்று ரெண்டு பேர் இப்போ தந்திருக்கணும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கிட்ட அஞ்சு பிரதேசக்கூடிய காசை கட்டியிருக்கோம். எங்களை சுயத்துக்குள் வந்தபடி ஐயாயிரம் ரூபா காசு ஒரு ஆளுக்கு, அது சரியா தாங்கலாம இருக்கு. பட் நகரம் எங்களுக்கு ஆக்கள் பிரச்சனை இல்லை. இப்போ கிளிநொச்சி ஃபுல்லாக ஆக்கள் லிஸ்ட் ரெடி, கட்டுறதே காசு இல்லை. அதே மாதிரி இப்போ பவுனியா இப்போ தான் கோஷில் இப்போ கால் பண்ணி சொல்லியிருக்க மாட்டேன் கட்டுமான்னு சொல்லி ஆளாளுக்கு நீங்கள் உங்களோட ஐயாயிரம் ரூபா போடுங்க இங்கே அது வேண்டி நாங்கள் இருக்கிற தரேன். இந்த கார் பிரேக் டவுன் ஆகிட்டு அவர் அஞ்சு லட்சம் ரூபா காசு வச்சுன்னா ஸ்கிரீன்ஷாட்டும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த காசு எடுத்து தான் இதில் கட்டி. பட் சரி, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆக்கள் பிரச்சனை இல்லை ராசாங்களுக்கு. எங்களுக்கு அந்த கட்டு பணம் அது ஐயாயிரம் ரூபா சுயேட்சை குழுவுக்கு தாங்கிடலாம். அது அவ்வளோ பெரிய அமௌண்ட் கூட.
அண்மையில் உங்களுடைய பாராளுமன்ற உரையின் போது ஒரு குறிப்பிட்ட பெண்ணினுடைய பெயரை குறிப்பிட்டு விபச்சாரம் செய்வதாக சொல்லப்பட்ட விவகாரம் இப்பொழுது மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதை தாண்டி சட்டத்தரணி சுவஸ்திகா மீது நீங்கள் எழுதியிருந்த முகப்புத்தக பதிவுக்கு எதிராக இன்று பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
அது அவருக்கு நான் சொல்றேன்.
இது தொடர்பான உங்களுக்கு
ஒரு ரெண்டு விஷயம் கேட்டீங்க. ஒன்று, முதலாவது நான் கேட்கறது அந்த பாராளுமன்ற காய்க்கு சிறப்புரிமை இருக்கும், வெளியில நான் கருத்து சொல்லியிருக்கல பிரச்சனை வரும். அதில் நான் ஷோர்ட்டாக சொல்றேன். அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு. அதை கொண்டா சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு முதலாவது. ரெண்டாவது, சுவஸ்திகா அருண்லிங்கம் என்னது சுவஸ்திகா அருண்லிங்கம் நினைக்கிறேன். அவ சம்பந்தமா நான் எந்த பாராளுமன்றத்துல எந்த இதுவும் இது வரைக்கும் நான் கதைக்கல. விமல் ரத்நாயகன் அந்த பாராளுமன்ற இதை கேளுங்க வடிவா, அவர் சொல்லியிருக்கார் அதை கன்சார்ட்ல பதிவாயிருக்குது. அந்த கன்சார்ட்ல பதிவாயிருக்கிறத ரிமூவ் பண்ண சொல்லித்தான் அவர் கேட்டிருக்காரு. நான் பார்லிமெண்ட்ல கதைக்கிறேன். நான் நினைக்கிறேன் நான் இல்லாத நாட்கள்ல வேற யாரோ ஒரு ஆள் அபாவை பற்றி ஏதோ கன்சார்ட்ல கதைச்சிருக்கணும் போல இருக்கு. கன்சார்ட்ல கதைக்கிறத தான் பாராளுமன்றத்துல கன்சார்ட்ல ரிமூவ் பண்ணலாம். இப்ப நான் முகப்புத்தகத்துல போடுற ஒன்றை போட்டா அதை கன்சார்ட்ல இருந்து நீக்க நீக்கிறாது. அதை நான் இதுக்கு இப்ப கௌசல்யா காத்து நான் திரும்ப திரும்ப கேட்டு நான் அந்த இதை அதுல சொல்லிக்க கன்சல்டிங் இவ கிரீம கீழே அப்படி இல்லைன்னு சொல்லி தான் போட்டிருக்கு. அதாவது கன்சார்ட்ல ரிமூவ் பண்ண சொல்லி அப்ப இந்த கதை கன்சார்ட்ல வராது தானே. மற்றது சுவஸ்திகா அருண்லிங்கம் சம்பந்தமா தனிப்பட்ட ஒரு கோபமும் இல்லை. ஆனா அவார்டு ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து இப்ப சிலதுகள் வந்து நாங்க சமூக அக்கறையோடு தான் பாராளுமன்றத்துல கதைக்கிறோம். நாங்கள் ஒரு பதிமூன்று வயசு ஒரு ஒரு என்னோட ஒரு எவிடன்ஸ் வந்தபடியாத்தான் நான் பார்த்தேன்னா அது இப்போ இந்த இளம் சமுதாயம் அழியுதுன்றதால. மற்றது அந்த புத்தகங்களையும் அந்த வீடியோக்களையும் பார்த்தேன்னா நான் இப்போ நாங்கள் கோவப்பட்டு கதைக்கிறோன்றது வேற போகணும் இல்லை, ஆனால் அது ஒரு வீடியோ அடிச்சு போடுறன்ற பிரச்சனை. அப்போ நான் அது ஒரு சமூக பொறுப்போடு தான் அதை நான் கதைச்சேன். அது பாராளுமன்றத்தில் கதைச்சபடியாக எனக்கு இம்யூனிட்டி இருக்கு.
இல்ல, அந்த சொல்லாடல் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் இருக்கிறீங்களா? இல்ல இப்பவும் நீங்க அந்த சொல்லாடல், அந்த விபச்சாரம் செய்கிறார் என்ற சொல்லாடலே?
இல்லை, அது என்னென்றால் அது அந்த இடத்துல இருந்தப்போ கன பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னது. அதுக்கப்புறம் எவிடன்ஸும் அனுப்பினபடியா பார்த்தேன். நான் அந்த பிள்ளைன்ற வீடியோவையோ அந்த இதுலையோ நான் விடையில என்றால் சின்ன பிள்ளை பதிமூன்று வயசு படிக்கும். அப்போ அது ஒரு பிரச்சனை தான் எங்களுக்கு, அது ஒரு இஷ்யூ. அப்போ இப்போ ஒரு இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு பண்றது வேற, ஒரு பதிமூன்று வயசு பிள்ளைன்றது வேற. அதால எனக்கு அது கதைக்க வேண்டிய தேவையை உணர்த்தினபடியா நான் அதை கதைச்சேன். அது மற்றபடி எனக்கு அதை யாருன்னு தெரியாது. எனக்கு எந்த தனிப்பட்ட ஆக்களோட எந்த சண்டையும் இல்லை எனக்கு. மற்றவங்களுக்கு தெரியும் என்ன ரெண்டு மூணு யூடியூபர் சம்பந்தமான விடயங்களும் கதைச்சு அதுக்குரிய ஆக்ஷனும் நடப்பட்டு கொண்டிருக்கு. என்றால் இப்போ சமூகத்தில் இப்போ நீங்கள் நீங்கள் உங்கள்டையும் யூடியூப் இருக்கப்போ உங்களுக்கு தெரியும் இப்போ பழமையாக இவ்வளோ காசு வரும்னு தெரியும். இப்போ அதை நாங்கள் ஒரு ஒரு லிமிட் பண்ணணும். இப்போ நாங்கள் ஒரு உதவி என்று சொல்லி காட்டி வீடியோ போடைக்கலையா, அப்போ இப்போ பத்து பேர் வந்து ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும். உங்களுக்கு தெரியும், நான் சில வைத்தியசாலை பற்றி கதைக்கையில ஒரு சிடி மிஷினுக்கு பத்து பேர் ஃபண்ட் பண்ணிக்கணும், உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சிடி மிஷின் தான் வேண்டுபடும். அப்படியானதில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சமூக பொறுப்போடு தான் காய்ச்சினா, மற்றபடி யாரோடையும் தனிப்பட்ட கோபம் இல்லை, யாருன்னு தெரியாது. சம்பந்தப்பட்டவரால் என்னோட சாவச்சியில் ஒரு நாள் படம் எடுத்திருக்கு. எனக்கு அப்பா கூட இவர் டியூட்டி பண்ண தெரியாது. அண்ணா மகளோட எடுக்கிறேன்னு ஒரு போட்டோ உண்டு, நான் சரி என்று எடுக்கிறேன்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் யார் என்று அறிவிக்கணும்?
நான் நாங்கள் ஒன்றும் ஒழிக்கிறீர்கள். இப்போ நாங்கள் காமராஜர் மாதிரி ஒரு ஆளை கொண்டு வர கொண்டு போட்டு வானத்தை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். நான் இந்த முறையும் சொல்றேன், உங்களுக்கு என்ன ஒரு ஓப்பனாக உண்டு. அந்த மாகாண சபையில், வடக்கு மாகாண சபையில் இளஞ்செழியன் ஐயா தன்னுடைய நீதித்துறையிலிருந்து விலக்கு வர இருந்தால் அவர் என்னோட தான் நிற்பார். அவர் என்னோட நிற்பார் இல்லை, நான் அவரோட நிற்பேன். எங்களுடைய கட்சிக்கும் அவரை தலைவராக நாங்கள் அவரை தான் எடுத்துக்கொள்வோம்.
உங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம்
மே மாதம் அது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகிறது. அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஆமாம். அது என்னன்னா தெளிவாக சொல்றேன். செப்டம்பர் மாதம் நான் அதை போட்டு நான் ஃபேஸ்புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி என்ன டிஸ்குவாலிஃபை பண்றேன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்றேன்னு கடிதம் அடிச்சிருக்கணும். அதை விட அது சம்பந்தமான வழக்கு போய் அது அந்த ஒவ்வொரு ஸ்டேஜ் என்று சொல்றது, அதாவது அதை ஒரு வழக்கு போட்டால் நாங்கள் ப்ரைஸ் சொல்றது, அதுக்குரிய ரெண்டாவது இன்னொரு ஆக்ஷன், அப்படி அஞ்சாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் எடுத்திருக்கணும். அப்ப நான் அந்த லோயர்கிட்ட கூட சொன்னேன், நான் என்னென்றால் நீங்கள் அது இதுல பெருசா நாங்கள் பொறி பண்ண தேவையில்லை. என்னன்னா நான் எப்படியோ மாகாண சபை வரைக்கும் அது நான் முதலே சொல்லிட்டேன். அப்ப மற்ற சில பேர் சொல்லினேன் என்னென்றால் நாங்கள் அந்த வழக்கால தான் நான் விடுறேன். உங்களுக்கு தெரியும், நான் சென்ட்ரல் காலேஜ் இருந்து வெளியால வந்தவன சொன்னான், ரெண்டு சீட் வின் பண்றேன்னு நினைச்சு கொள்ளுங்க, எனக்கு ரெண்டரை பர்சன்ட் கௌசல்யா ரெண்டரை பர்சன்ட் முதலே சொன்னான். அது நீங்க என்ன பேர் கூடாம எழுதுறீங்க, ஆனால் அப்ப நின்ற உங்க ஒரு கோபம் இல்லை, உண்ட கருத்தை நான் மதிக்கிறேன், எனக்கு அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ என்ன வேண்டாலும் எழுது, உண்மையானதை கொஞ்சம் ஜோதிச்சு எழுது. சரி.
Thank you.